வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து சிவகுமார் அண்ணா வந்திருக்காரு. அவர் பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஆடுகள் மேய்ச்சல் தரத்தில் நிறைய குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொன்றும் விற்பனை விலை எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு குட்டிகள் வரது கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டு இருக்க மாட்டிருக்கு. அப்படியே பதிவுக்கு போயிடலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கம்
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா. இன்னைக்கு ஒரு ஒம்பது குட்டி தானே கொண்டு வந்தேங்கண்ணா. குட்டி கம்மி தானே, குட்டி கிடைக்கலண்ணா.
கிடைக்கலையா?
குட்டி கிடைக்கல.
விற்பனை எத்தனை ஆயிருக்குங்க? எத்தனை
ஒரு இப்போ ரெண்டு குட்டி கொடுத்துருக்குறேண்ணா. ஆ ரெண்டு கொடுத்துருக்குறேண்ணா. ஒரு ஏழு குட்டி இருக்குண்ணா.
ஏழு குட்டி இருக்கு.
ஏழு குட்டி இருக்குண்ணா.
சரி, நான் அப்படியே ரேட் பார்த்துடலாங்க. ஸ்டார்டிங் ரேட் எத்தனை?
நான் ஸ்டார்டிங்கே நாலு ரூபாலேருந்து இருக்குண்ணா.
நாலு ரூபா. எல்லாமே மேய்ச்சல் தரோம்.
நாலு ரூபாலேருந்து எல்லாம் மேட்சில் தரேன். கொண்டு வந்த பூரா மேட்சில் தரேன் தான்.
அப்படியே எடுத்து காமிச்சிடலாங்க.
ஆ காமிக்கலாண்ணா. அண்ணா இது மாதிரி மோளை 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 குட்டி.
மூளைக்கடாய் கடாய்க்கு பிறகு திருவையாடு, அதாவது மூளையாடும்பாங்க.
ஆமாம், மோளை பிறவை, மோளை பிறவை, மோளையாடு நல்லா உயரமாக ஒரு ஆடு, கொம்பு இல்லாத மோளை குட்டி, நல்லா நீட்டு போக்க உயரமாக ஒரு முருங்காது முருங்காது முருங்காது.
கொம்பு இல்லாது அது வந்து முருகன். என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது நாலு ரூபா சொல்லுதுண்ணா.
எத்தனை மாசமான குட்டினா?
அண்ணா ஒரு மூணு மாதத்து குட்டிண்ணா.
மூணு மாசம் தான் இருக்கு.
மூணு மாதத்து குட்டிண்ணா.
மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரேண்ணா.
இது வந்து ரேட் அனுசரிச்சு தரலாமா?
என்ன இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணா.
மூணு எட்நூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
மூ மூணு எட்நூறுனா கொடுக்கலாண்ணா. மறுபடியும் ஒரு நூறுரூவா கம்மி பண்ணலாண்ணா. மூணு எழுநூறு எழுநூறுனா கொடுக்கலாம்.
சரி ஓகே, அப்படியே அடுத்து பார்ப்போம்.
சரி. அண்ணா இது கெடா குட்டி, கெடாய் நாட்டுக்குட்டி, சுத்தமான நாட்டுக்குட்டி தானே.
கிடாய் கிடாய் நாட்டு விளையாடுங்களா? சுத்தமான நாட்டு விளையாடு கிடாய் குட்டி.
நாட்டு என்ன இது அஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
என்ன ரேட்னா வருது? அஞ்சாயிரம் சொல்றீங்க.
நாலு மாதத்து குட்டிண்ணா.
நாலு மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாமா?
அண்ணா ஒரு முந்நூறுரூவா கம்மி பண்ணலாண்ணா.
முந்நூறுரூவா கம்மி பண்ணலாம்.
முந்நூறுரூவா கம்மி பண்ணலாண்ணா.
சரி ஓகே,
கெடா குட்டி நல்லா மேப்பு குட்டி நல்லா மேய்ஞ்சிக்கணும்.
அப்படியே அடுத்து பார்க்கலாம்.
இந்த என்ன இது பாருங்க, கெடாய் கெடா குட்டி தான்.
கிடாய் இது நாட்டு விளையாடு தான்.
இது நாட்டு வெள்ளாடு தாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
இது அஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
ஐயாயிரம்.
ஐயாயிரம்.
கிடாய் எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
இது ஒரு மூன்றரை மாதத்து குட்டிண்ணா.
மூன்றரை மாசமான குட்டி ஐயாயிரம் ரூபா விலை சொல்றீங்க.
மூ
ஃபைனல்
நாலரைனா கொடுத்துடலாண்ணா.
நாலு என்ன முடியும்?
நாலரைனா கொடுத்துடலாம்.
சரி நான் அடுத்து இது கிடா குட்டிங்களா?
அண்ணா இது கெடா குட்டிண்ணா.
இது எதுல சேர்ந்தது?
அண்ணா இது நாட்டாடு தானே, அது நாட்டு வெள்ளாடு தானே.
நாட்டு வெள்ளாடு. என்ன ரேட்டு வருங்க?
இது நாலு அறுநூறு சொல்லுதுண்ணா.
நாலு அறுநூறு.
நாலு அறுநூறு. ஒரு முந்நூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணா. முந்நூறுரூவா கம்மி பண்ணி கொடு. முந்நூறுரூவா கம்மி பண்ணி நாலு முந்நூறுனா கொடுக்கலாண்ணா.
நாலு முந்நூறுனா முடிக்கலாம். இது வந்து எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
இது இப்போ உயிரோட பார்த்தோன்னா ஒரு எட்டு கிலோ பக்கம் வருண்ணா. எட்டு கிலோ வரணும் உயிரோட. உயிரோட
சரி ஓகே. அடுத்து
அண்ணா அண்ணா இது ஜமுனா பாரி குட்டி.
இதுல ஒன்னா பாருங்க, ஒன்னா பாருங்க, காது இன்னும் கொஞ்சம் லென்த்.
ஜமுனா பாருண்ணா. அண்ணா காது வந்து ரொம்ப லென்த்தாக இருந்தால் அது மலைப்பாரிண்ணா. மலைப்பாரி அண்ணா இது அஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது அஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
அஞ்சு ரூபா ரேஞ்ச் வருது.
அஞ்சு ரூபா.
கடாய்களா பரவாயில்லையா?
பிறவிண்ணா. இதோட ஜோடி கிடாய் இருக்குண்ணா.
இதோட ஜோடி கடை இருக்கு.
கிடாய் இருக்குண்ணா, உள்ள இருக்கு.
அது எங்க போயிடுச்சுங்களா?
இருக்கு இருக்கு இருக்குண்ணா இருக்குண்ணா இருக்குண்ணா.
இது ஜோடியா வேணும்னா என்ன
ஜோடியாக தானே கொடுக்குறேண்ணா. இது ரெண்டு ஜோடியாக கொடுக்குறதா கிடாயும் பிறவியும்.
என்ன விலை வருங்க?
ஜோடி பதினாலு ரூபா சொல்லுதுண்ணா.
பதினாலு சொல்றீங்க. எத்தனை நாள் குட்டி இருக்குங்க?
பதினாலு ரூபா சொல்லுது. இது ஒரு மூணு மாதத்து குட்டிண்ணா. மூணு மாதத்துக்கு ஜோடி ஒரு பன்னெண்டு ரூபானா கொடுத்துடலாண்ணா.
ஃபைனல் ரேட்ல
குட்டிக்கு ஒரு ஆயிரம் ஆயிரம் கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஆயிரம் ஆயிரம் கம்மி பண்ணி.
சரி ஓகே. அடுத்து
இந்த இதான் அதோட ஜோடி கிடாயிண்ணா.
இதோட ஜோடி இது என்ன ரேட் வருதுங்க?
ஜடாய் அந்த ஜோடி அதோட ஜோடி இதை பதினாலு ரூபா சொல்லுச்சுண்ணா.
பதினாலு.
ஆமாம்
இந்த புறா குட்டிங்க, இந்த கடா குட்டிங்க வந்து பதினாலு ரூபா
பதினாலு ரூபா சொல்லுது. பன்னெண்டு ரூபான்னு கொடுத்துடலாண்ணா.
கொடுக்கலாம்.
கொடுத்துடலாண்ணா.
மூக்கு ஷேப்பெல்லாம் புளி மூக்கு மாதிரி வந்துருச்சு.
ஆமாண்ணா ஆமாண்ணா. குட்டி நல்ல தரமான குட்டிண்ணா.
இதுக்கு இப்போ மூணு மாசம் குட்டி இல்லைங்க.
ஆமாண்ணா.
பால் கொடுக்கணுமா இல்லை
இது மேஞ்சுக்கு பாலும் குடிச்சு ரெண்டுக்குமே ஆகுது.
ஆகும்? பால் குடிச்சோம்னா கொஞ்சம் ஊக்கமாக வரும் குட்டி.
நல்லா மேய். பால் கொடுத்தோம்னா கொஞ்சம் இளைக்காது குட்டி. இலை ஒரு வேளையாவது கொடுக்கணும். ஒரு வேளையாவது கொடுக்கணும்ண்ணா. குட்டி நல்லா க்ரோத் அருமையாக வரணும் குட்டி.
கம்முன்னு வரும்.
குட்டி நல்லா தரமான குட்டிண்ணா.
ரெண்டும் சேர்ந்து பதினாலு ரூபா சொல்லுங்க.
பதினாலு ரூபா சொல்லுதுன்னா குட்டிக்கு ஒரு ஆயிரம் ஆயிரம் கம்மி பண்ணி கொடுப்போம்.
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ஆயிரம் கம்மி பண்ணி கொடுப்போம்.
சரி ஓகே.
சரி.
அடுத்து பொட்டு இருக்க மாட்டிருக்காங்க.
அது செம்பிளி அவருது வாங்கி கொடுத்துருக்குறேன்.
என்ன பொட்டு ஒன்று வச்சிருக்கீங்க? எடுங்க அப்படி. என்ன பொட்டு கொம்பு பொட்டுங்களா இல்லை
அண்ணா இது செம்பிளிண்ணா. செம்பிளி மயிலம்பாடி குட்டி.
மயிலம்பாடி குட்டி? அதுவே பொட்டு மாதிரி வருது.
ஆ பொட்டு மாதிரி வருதுண்ணா. இது ஒருத்தர் ரெண்டு குட்டி வேணுன்ட்டு ஒருத்தர் வாங்கி இதில் விட்டுட்டு போயிருக்காருண்ணா. ஆமாண்ணா ஆமாண்ணா.
என்ன ரேட்ல வருது?
அவர் எவ்வளோக்கு வாங்கினாருன்னு தெரியலைங்க. வாங்கி விட்டுட்டு போயிருக்காரு.
வாங்கி விட்டுட்டு போயிருக்கு.
வாங்கி விட்டுட்டு போயிருக்காருண்ணா. ஆமாண்ணா.
இந்த மாதிரி செம்மறி வேணாலும் உங்களை கான்டாக்ட்.
ஆ செம்பிளி வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
சரி ஓகே. அப்படியே
எது எடு சொல்லுங்க
உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க. எந்தெந்த ஏரியா சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
அண்ணா. குண்டட சந்தை போவோம், இங்கே குன்னத்தூர் வருவோம், பொள்ளாச்சி போவோம்.
இல்ல இல்ல அதுதான் சொல்லுங்க.
பொள்ளாச்சி போவோண்ணா, பூலுவப்பட்டி சந்தை. ஆமாண்ணா.
வெள்ளிக்கிழமை நடக்கிறது.
வெள்ளிக்கிழமை பூலுவப்பட்டிண்ணா, வியாழக்கிழமை பொள்ளாச்சிண்ணா, சனிக்கிழமை காலையில், வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை காலையில் வந்து குண்டடம், திங்கக்கிழமை இங்கே குன்னத்தூர்ண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா தொண்ணூற்றேழு ஐநூறு நானூற்றி பதினேழு எண்பது எண்பது.
பதினேழு எண்பது.
ஆமாண்ணா.
ஊர்னா?
கோயம்புத்தூர் பீளமேடுண்ணா. பீளமேடு.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளா கொடுத்துருங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.